அந்த கம்பை லைட்டா தூக்கி பிடிக்க சொல்லிட்டு இழுத்து கட்டுங்களா? ஆமா கணேச மாமா, அந்த கம்பை போய் பிடிச்சி லைட்டா தூக்கி விடுங்க மாமா, இழுத்து கட்டி
ஆமூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
கம்பை நல்லா தூக்கி விடுங்க மாமா. கம்பு பிடிச்சி யாரும் அமுக்க வேணாம்னே, லைட்டு பூரா அதில் தானே இருக்கு. கயிறுக்குள்ள உட்காந்துருக்கோம், கொஞ்சம் ஏறி உட்காந்துருக்கணே. ஆமூர் பின்னாடி கோயில் அவங்க பூரா கொஞ்சம் ஏறி உட்காந்து மூலையில கொஞ்சம் ஏறி உட்காந்துருக்காங்க. அந்த மூளை மட்டும் தான் உள்ள வந்திருக்கு, அவங்க மட்டும் கொஞ்சம் நல்லா ஏறி மட்டும் உட்காந்துருக்காங்கம்மா. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ கே பிரதர்ஸ் உலகநேரி விஎம்பி மாணிக்கமுத்து அணை ரெடியா இருந்துங்கண்ணே. பவுண்டரி முடிஞ்சோடனே இறங்கணுமே. அதனைத் தொடர்ந்து செவன்த் பிளேஸ் திருவாரூர் முத்துக்கால பிரதர்ஸ் ஏ வளாலவட்டி ரெடியாங்கண்ணே.
ஆமூர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
அதனைத் தொடர்ந்து இளமாயம்மன் அரிட்டாபட்டி அதிரடி அம்மன் சொருகுளிப்பட்டி ரெடியாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து இதயலீலா பனையூர் தமராக்கிநாடு ரெடியாங்கண்ணே. இரண்டாவது ரவுண்டின் இறுதி ஆட்டமாக எம்ஏ செவன் ஸ்டார் சொருக்குளிப்பட்டி சிவில் சக்திபுரம் நெய்யப்பன்பட்டி நீங்களும் ரெடியாங்க.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
எங்களுக்கு இரண்டாவது பரிசு வழங்கிய டி திவாகர், you Prem brothers கமிட்டிக்கு வாங்கினே. அதற்கான கோப்பை வழங்கிய V P Sri V P Shanmugam இருவரும்.
ஆமூர் ஆறு வெற்றி புள்ளிகள், மஞ்சம்பட்டி புள்ளிக்கான முயற்சி. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
உலோகம்பட்டி மகாராஜா எங்கிருந்தாலும் கமிட்டி வாங்கினேன். உலோகம்பட்டி மகாராஜா கமிட்டி வாங்கினேன்.
ஆமூர் ஒன்பது வெற்றி புள்ளிகள், மஞ்சம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
வாங்கினேன், மேடைக்கு வாங்கினேன்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். ஆமூர் பத்து வெற்றி புள்ளிகள், மஞ்சம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
கோவில் அவினீஸ் எங்கப்பா?
சூப்பர் மஞ்சம்பட்டி மஞ்சம்பட்டி மூணு புள்ளிகள், ஆமூர் பத்து புள்ளிகள். ஏழு புள்ளி முன்னிலையில் மஞ்சம்பட்டி. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். மஞ்சம்பட்டி மூணு புள்ளிகள், ஆமூர் பத்து புள்ளிகள்.
அண்ணே, இதனை தொடர்ந்து ஏகே பிரதர்ஸ் உலகநேரி பிஎம்பி மாணிக்கம்பட்டி.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
உலகநேரி மாணிக்கம்பட்டி அணை
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் ஆமூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தற்போது.
கண்ணா, மஞ்சம்பட்டி.